வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாணராமர் ஆலயத்தில் நம்ம பார்க்கக்கூடிய சன்னிதானம் ஸ்ரீ அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி அம்மன். வாராகி அம்மனை சுத்தி சப்த கன்னிகளோட பாதங்களும் இருக்கு. சிவலிங்க வடிவத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சப்த கன்னிகள் இங்க உருவமாகவும் இங்க இருக்காங்க. சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆவடி அடுத்ததா இருக்கக்கூடிய பட்டாபுரம் மிலிட்ரி சைடிங்ல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. வாழ்நாளில் ஒரு நாளாவது இந்த கோவிலை பார்க்கணும். சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா வந்து பாருங்க. அதே நேரத்துல உங்களோட சங்கடங்கள்லாம் தீரக்கூடியது, மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு ஆலயமா இந்த ஆலயம் இருக்கும். நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு சென்னையிலே இருக்கக்கூடிய ஒரு இந்த ஆலயத்துக்கு கண்டிப்பா ஒரு நாள் வந்து தரிசனம் பண்ணி பாருங்க. உங்களோட எல்லா சங்கடங்களும் தீரக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த ஆலயத்துல இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
सर्वदुष्टप्रदुष्टानां।